ஆடுகநடனம். ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சிவகைலாசா பரமேசா திரிபுரம் எரித்த நடராஜா பலபயம் போக்கும் பரமேசா பனிமலை சூழும் சர்வேசா. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. அணுகொரு தும்பை மலராட அணிமணி மாலைகள் தானாட பெருகிடும் கங்கை தலையாட பிரமதியாவும் உடனாட. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடனாட ஆலம் குடித்தோன் ஆடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா அவனியே காக்கும் பரமேசா ஆலங்காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரில் கடையீசாதில் தில்லையம்பதியில் நடராஜா திருக்கடவூரில் கடையீசா தில்லையம்பதியில் நடராஜா திருமுல்லை மாசில்லா மணீசா திருநடனம் ஆடுக ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே.
மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன, கைலையில் ஆடிய ஆட்டமென்ன, கால்மாறி ஆடிய ஆட்டமென்ன, கனகசபேசா ஆடுகவே ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. வீரை மரத்தின் வித்தகனே வேட்டுவன் காத்த உத்தமனே சீராய்ச்சாக்கை எழுந்தோனே சிவனார் நடனம் ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. நந்தி மத்தளம் கொட்டிடவே நாரதர் கானம் இசைத்திடவும் தொந்தி கணபதி இசை கூட்ட சுந்தரேசா ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. திரிபுரம் எரித்த விரிசடையோன் திங்களைச் சூடும் முடிசடையோன் நரியை பரியாய் செய்தவனே நமச்சிவாயா ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. புள்ளூர் வாழும் பெருமானே புலியின் தோலை அணிந்தவனே வள்ளல் முருகனை தந்தவனே வைத்தியநாதா ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. தில்லையில் ஆடும் நடராஜா சிவகாமியை ஆளும் மகாராஜா அல்லல் வினையை அறுப்பவனே பொன்னம்பலத்தரசே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடல் பாடல் கூடலிலே அழகாம்பெள்ளி அம்பலத்தில் தேடற்கரிய பெருமானே சிந்தை மகிழ ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. நலமும் பலமும் பலமாக நாளும் வளரும் நெல்லையிலே உளமார் தமிழர் மன்றத்திலே உத்தம செல்வா ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆடுகநடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே.